ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், பச்சடி இந்த மாதிரி எனக்கு தண்ணியாக தான் பிடிக்கும், அதனால் தண்ணியாக வச்சுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து இங்கே பாருங்கள், வாழைக்காய் வந்து வறுக்க போகிறேன். எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு, வறுக்க போகிறேன். வாங்க எப்படி வறுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆயில், இது வந்து எண்ணெய். இங்கே பாருங்கள், வாழைக்காய் வந்து இதில் எடுத்து இப்படி போடணும். போட்டு வறுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா இப்படி எடுத்து விட்ருங்க. இது வறுத்து எடுத்தோடனே சாப்பிட வேண்டியதான், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.